ஃப்ரெண்ட்ஸ், ஃபுல் வீடியோ பாருங்கள்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அறுவடை வீடியோ ஃபுல் வீடியோ வரும், தவறாமல் பாருங்கள். என்னோடய மாடி தோட்டத்தை அறுவடை எழில் கொஞ்சம் என்னோட மாடி தோட்டத்து அறுவடை பூக்கள் இது, தவறாமல் பாருங்கள். கத்து கஸ்தூரி சாமந்தி, கலர் சாமந்தி. இது சிலதெல்லாம் வாசனை வராது. இது எவ்வளோ வாசனை வருது தெரியுங்களா? அங்கே பறிக்கும் போதே அவ்வளோ வாசனை வந்தது. அப்புறமா இன்னொன்று நூறு கிராமுக்கு மேலே, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு கிடச்சிருக்கு இந்த பழுத்த மிளகா. இது வந்து அவரைக்காய் பாருங்கள், எவ்வளோ அவரைக்காய் கிடச்சதுக்கு. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு அறுவடை ஃப்ரெண்ட்ஸ் அவரைக்காய். வருஷம் நிறைய அவரைக்காய் வந்தது. திருப்பி இந்த வருஷத்தில் ஃபஸ்ட்டு அறுவடை. ஒரு அரை கிலோ புடலங்காய் கிடச்சிது. ஒரு நூற்றி ஐம்பது கிராமு கத்திரிக்காய், மூணு கத்திரிக்காய் கிடச்சிது. வெண்டைக்காய் ஒரு இரநூறு கிராம் அளவுக்கு வெண்டைக்காய் கிடச்சிருக்கு. பச்சை மிளகா ஒரு ஐம்பது கிராமு. நமக்கு தேவையானது பச்சை மிளகா இன்னும் இருக்குது, நான் பறிக்கல. கொத்தவரங்காய் இவ்வளோ கிடச்சிது. இது வரைக்கும் இன்றைய அறுவடை ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள். இது எல்லாம் இன்றைய அறுவடை ஃப்ரெண்ட்ஸ். ஃபுல் வீடியோ தவறாமல் பாருங்கள். ஃபுல் வீடியோ பார்க்குறதுக்குள்ளே ஃபோன் வந்துச்சு, கட் ஆகிடுச்சி. இதெல்லாம் காட்டவே இல்லை ஃபுல் வீடியோவில், பாருங்கள், நீங்கள் உங்களுக்கே தெரியும். Bye, thank you friends.